ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல பலராமரை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பலராமன் துரியோதனன் கிட்ட போய் பெண் கேட்கறதுக்காக போயிருக்காரு, சாம்பனுக்காக. ஆனா துரியோதனன் அவர் மேல நல்ல மதிப்பு மரியாதை வச்சிருந்து வாங்கன்னு வரவேற்த்தாரு. ஆனா இவர் பெண் கேட்ட உடனே துரியோதனனுக்கு பயங்கரமான கோபம். கண்ணெல்லாம் செவந்துருச்சு துரியோதனனுக்கு. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு பெண் கேட்கறதுக்கு எவ்வளவு தைரியம் அப்படின்னு வார்த்தைகளை வேற மாதிரியாக விட ஆரம்பிச்சான். அது மட்டும் இல்ல, வெக்கம் கெட்ட யாதவ குலத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள், ஆடு மேய்ப்பவர்கள், நாங்கள் அரச குலத்தை சேர்ந்தவர்கள், நமக்குள் எப்போதும் சம்பந்தம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். மாடு மேய்க்கும் இடையர்களுக்கு அரச குலத்தில் எப்படி சம்பந்தம் செய்ய முடியும் அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே அமைதியாக இருந்த பலராமர் அவர்களுடைய கண்ணு அப்படியே செவக்க ஆரம்பிச்சது. நிலவு மாதிரி இருந்தாருன்னு பார்த்தோம்ல, இப்ப சூரியன் மாதிரி எரிய ஆரம்பிச்சிட்டாரு. அவரு உடம்பில் உள்ள நரம்புகள் எல்லாமே வெளியில தெரிஞ்சுச்சான். அந்த மாதிரியான கோபம் வந்தது. கோபம் வந்து என்ன சொன்னாருன்னா, உன்கிட்ட நான் பெண் கேட்டா ஒண்ணு குடுப்பேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. என்னுடைய குலத்தை எப்படி நீ தரக்குறைவாக பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் இருந்த கலப்பைய ஒரே போடு பூமியில போட்டார். போட்ட உடனே அது போயிருச்சு கிட்டத்தட்ட 30-40 அடி ஆழத்துக்கு. போட்ட உடனே அப்படியே அந்த கலப்பையை இழுத்துட்டு வராரு. அப்படி இழுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த அஸ்தினாபுரத்தையே இழுத்துட்டு போறாரு. எதுல? அந்த கலப்பையின் மூலியமாக அஸ்தினாபுரத்தை இழுக்கிறாரு. அஸ்தினாபுரத்துல மிகப்பெரிய பூகம்பம் ஏற்படுது. அந்த பூகம்பத்துல மக்கள் எல்லாம் இங்க எங்கேயும் ஓடுறாங்க, மரம் செடி கொடி எல்லாம் விழுகுது. இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்ட உடனேயே துரியோதனன் ரொம்ப பயந்துட்டான். பயந்துட்டு என்ன பண்ணான், நேரா அவருடைய காலை பிடிச்சிட்டான். அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இப்ப நம்ம அஸ்தினாபுரம் அழிய போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதாவது நமக்கெல்லாம் கோபம் வந்தா நம்ம கையில இருக்க பொருள்களை தான் தூக்கி போடுவோம். ஆனா அவரு அந்த அஸ்தினாபுரத்தையே தூக்கி கங்கையில போடுறதுக்காக ஆயத்தமாயி கிளம்பிட்டாரு. உடனே கால்ல விழுந்துட்டான் துரியோதனன். என்ன மன்னிச்சிருங்க, என்னுடைய பொண்ணை உங்களுடைய குலத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவருடைய கோபம் கொஞ்சம் குறைந்தது. கொஞ்சம் குறைஞ்சிட்டு என்ன சொன்னாருன்னா, நான் உன்கிட்ட பெண்ணு கேட்டேன், நான் மட்டும் கேட்டேன்னா நீ எனக்கு மட்டும்தான் பதில் சொல்லியிருக்கணும். ஒண்ணு குடுப்பேன்னு சொல்லியிருக்கணும், இல்ல கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த யாதவ குலத்தையும் பேசுவதற்கு உனக்கு எந்த உரிமை? யார் உனக்கு உரிமை கொடுத்தது? அந்த அதிகாரம் உனக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு சொல்லி அவ்வளவு கோவப்பட்டாரு. அப்பதான் தெரிஞ்சது பலராமரனுடைய பலம் எவ்வளவு அப்படிங்கிறது.
அது மட்டும் இல்ல, பலராமன் ஒரு முறை சூது விளையாண்டிருக்காரு. எப்படி தருமன் நாட்டை இழந்தாரோ அதே மாதிரி இவரும் நாட்டை வச்சு விளையாட ஆரம்பிச்சாரு. யாருக்கிட்ட? ருக்மி அப்படிங்கிறவரோட. அந்த ருக்மியும் இவரும் சூதாடிக்கிட்டே இருந்தாங்க. சூதுல இவர் தோத்துட்டாரு. பலராமன் எல்லாத்தையும் தோத்துட்டாரு. தோத்த உடனே அந்த ருக்மி ஆணவமா சிரிக்கிறான். நீ என்கிட்ட தோத்துட்ட, உன்னுடைய நாடு இனி என்னோடது அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஆணவத்துல சிரிக்கிறத பார்த்த உடனே பலராமருக்கு பொறுக்க முடியல. அதனால தன்னுடைய கையில இருந்த கலப்பையில அவனை ஒரே போடா போட்டு அவருடைய கதையை அங்கேயே முடிச்சிட்டாரு. அவ்வளவு கோபக்காரர் பலராமன். பலராமனுடைய கோபமும் மட்டுமல்ல, அவருடைய பலம் அவருக்கே தெரியாது. அவ்வளவு ஒரு பலசாலி. அப்படி இருக்கும் பொழுது ஒரு முறை என்ன பண்ணாருன்னா, ராமரும் கிருஷ்ணரும் அவங்க நம் நண்பர்களோட விளையாடுவதற்காக ஆடு மேய்ச்சிக்கிட்டே எங்க போனாங்க? காட்டுக்குள்ள போனாங்க. அப்படி காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது ஒரு காட்டுக்குள்ள நல்ல ஒரு நறுமணம். அந்த நறுமணம் பாத்தீங்கன்னா, ஒரு பழம் யாரு சாப்பிட்டிருப்பீங்களான்னு தெரியல. அதாவது பனம் பழத்தினுடைய சுவை மிகவும் அருமையா இருக்கும். அது வந்து வாசனை அவ்வளவு நல்லா இருக்கும். மஞ்ச மஞ்சேருன்னு இருக்கும். அப்படி ஒரு வாசனையா இருக்கும். அந்த பனைமர காட்டுக்குள்ள அந்த மாதிரியான வாசனை வந்த உடனே பனம் பழம் நிறைய பழுத்து கீழே விழுந்துருச்சு போல, நம்ம போய் எடுத்து சாப்பிடலான்னு எல்லாரும் உள்ள போனாங்க. ஆனா அங்க பனம் பழம் எங்கேயுமே இல்ல. ஆனா அந்த இடத்துல தேனுகாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்தான். அவன் என்ன பண்ணுனான்னா, எல்லாரையும் வரவழைச்சு அவங்களுக்கு ரொம்ப துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்து அவங்கள சாப்பிட ஆரம்பிச்சுட்டான் அந்த தேனுகாசுரன். அதனால இவங்களும் வந்த உடனே இந்த பலராமனும் சேர்ந்து வராரு. பார்த்த உடனே இந்த இவன் என்ன பண்றான், பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு அவங்கள சாப்பிடுறதுக்காக போறான். பலராமன் என்ன பண்றாரு, அவன் மேல ஏறி அவனுடைய கை காலு எல்லாத்தையும் தனித்தனியா பிச்சு போட்டுட்டாரு. அவ்வளவு ஒரு பலம் அவருக்கு. அதற்காகத்தான் அவருடைய பேரே பலராமன் அப்படின்னு வச்சாங்க. இன்னும் அவருடைய விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், வரும் நாட்களில் பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.